வேலை ராத்திரி வாப்பாவ போலீஸ்காரங்க அடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்க.
ஓ பாப்பாவையா?
ஆமா, இன்னும் திரும்பி வரவே இல்ல.
பாப்பா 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 பாப்பா.
அண்ணா அண்ணா அண்ணா, ஏன்னா இப்படி? இவர் யாருக்கு என்ன கெடுதல் பண்ணாரு? இவரை போய் ஏன் கொன்னாங்க சொல்லுங்க அண்ணா. வாப்பாவை போய் ஏன் கொன்னாங்க சொல்லுங்க அண்ணா. எனக்கு இப்ப வாப்பா வேணும். நான் எது கேட்டாலும் கொண்டு வரேன்னு சொல்லிருக்கல. எனக்கு இப்ப வாப்பா வேணும். எனக்கு இப்ப வாப்பா வேணும். எனக்கு இப்ப வாப்பா வேணும்.
சந்தோஷம் தானே உனக்கு? இப்ப சந்தோஷம் தானே? அந்த கிழவன் பாட்டுக்கு அஞ்சோ பத்த சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான். பெரிய புடிங்க மாதிரி உள்ள புகுந்து பேரம் பேசுனியே. இப்ப அவனுக்கு நடந்த கதியை பாத்தியா? தொங்குறான். நீ அவனை மட்டும் கொல்லல, அவனை நம்பி இருந்த பத்து குடும்பத்தையும் கொன்னுட்ட.
பாப்பாவை யார் உள்ள கூட்டு போனது?
வேற யாரு? அந்த காட்டா இன்ஸ்பெக்டர் தான் அடிச்சு இழுத்துக்கிட்டு போனானா.
எங்க அவன்?
யாருக்கு தெரியும்?
ஷகிலாவை பாத்துக்க,
அட போய.
ஷகிலாவை பாத்துக்க.
ए, ज्यादा मत पीना। नहीं नहीं, मैं नहीं पीती।
कौन है? अबे तू पियो <laughs> पियो पियो। <laughs>
कैसे हुआ?
Beaten to death sir.
Weapon मिला?
अभी तक नहीं सर।
कोई सस्पेक्ट है?
Investigating sir.
निकालो।
Where are the witnesses? Huh? Witnesses கிதர் high?
Witnesses नहीं है साहब।
What do you mean?
யாரும் பார்க்கலன்னு சொல்றாங்க.
உங்களுக்கு தமிழ் தெரியல, தமிழே விசாரிக்க வேண்டியது தானே? பட்டப்பால் அடிச்சு கொண்டு இருக்காங்க, சாட்சியங்களே இல்லைன்னா என்ன அர்த்தம்?
விசாரிச்சேன் சார், மிரட்டி பார்த்தேன், கத்தி பார்த்தேன், எதுவுமே பார்க்கலன்னு சாதிக்கிறாங்க. ஒருத்தர் கூட பதில் சொல்ல மாட்டேன்றாங்க.
இவ்வளவு பேர் இருக்காங்க, ஒருத்தரும் பார்க்கலையாமா? யார் அடிச்சு கொன்னதுன்னு ஒருத்தருக்கும் தெரியாதாமா? அவங்களா சொல்லலைன்னா சொல்ல வைக்கணும். ஏய், இன்ஸ்பெக்டர் அடிச்சு கொன்னது யாரு?
எனக்கு தெரியாது, நான் பார்க்க.
யார் அடிச்சு கொன்னது?
எனக்கு தெரியாது, நான் பார்க்கல.
உன் வீட்டுக்கு முன்னாடி நடந்திருக்கு, பார்க்கலையா? இங்க இருக்கிறவங்க யாராவது நான் பார்த்தேன் எனக்கு தெரியும்னு சொல்ற வரைக்கும் இந்த பையன் அடி வாங்க போறான். யார் அடிச்சு கொன்னது?
எனக்கு தெரியாது, நான் பார்க்கல.
சலா போல். யார் அடிச்சு கொன்னது?
எனக்கு தெரியாது, நான் பார்க்கல.
எனக்கு தெரியும், நான் பார்த்தேன்.
யார் அடிச்சு கொன்னதுன்னு தெரியுமா?
தெரியும்.
யாரு? இங்க எல்லாரும் முன்னாடியும் சொல்ல பயமா இருந்தா தனியா என்கிட்ட வந்து சொல்லுங்க.
இது பயம் இல்லைங்க, பெருமை. இந்த மாதிரி ஒரு மிருகத்தை அடிச்சு கொல்ல இங்க ஒரு ஆம்பளை இருக்காங்கிற பெருமை. குழந்தைங்களும் பொம்பளைங்களும் இனிமே நீங்க நிம்மதியா வாழலாங்கிற பெருமை. அப்பாவி ஏழைங்க அவங்க கஷ்டத்தை சொல்லிக்கிறதுக்கு இங்க இன்னொரு தெய்வம் இருக்குங்கிற பெருமை. நாங்க எதுக்குங்க அவனை காட்டி கொடுக்கணும்? நீங்க மெடல் வாங்கி குத்திக்கிறதுக்கா? எங்க உயிர் போனாலும் சரி, நாங்க காட்டி கொடுக்க மாட்டோம். இந்தாங்க, எங்களுக்கு எதுவும் தெரியாது, நாங்க எதுவும் பார்க்கல. வாடா, குழந்தைய போட்டு அடிக்கிறாங்களோ அடிக்கிறாங்க.
நீங்கள்லாம் உண்மையை மறைக்கலாம், ஆனா ஒன்ன ஞாபகம் வச்சுங்க, செத்தது ஒரு போலீஸ் ஆபீசர், டிபார்ட்மெண்ட் சும்மா விடாது. I want a detailed and thorough investigation.
Yes sir.
Take in all the suspects.
Yes sir.
I want a report on my table first thing in the morning.
Yes sir.
Yes sir.
வேணாங்க.
இல்ல, ரெண்டு டீ சாப்பிட்டோங்க.
இல்ல, ஒண்ணு வேணாங்க.
என்ன இது புதுசா இருக்கு?
ஆமா, ஒண்ணு வேணாங்க. நீங்க வந்தா போதும்.
ஏன்
வேலு விட்டுரு, இனிமே அப்படித்தான் அப்படித்தான் பா.
ஏன்
வாங்க.
नमस्ते, मेरा बाबा मर गया। नमस्ते, मेरा बाबा मर गया। हैं? मर गया। बात कौन आया? काकी, बाबा मर गया।
अजीत, असर नहीं।
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
नमस्ते, मेरा बाबा मर गया।
अजीत,
नमस्ते।
अजीत, क्या है?
माँ, बाबा मर गया।
हाँ
இவங்க தான் இன்ஸ்பெக்டர் கேல்கர் சம்சாரமானு கேளு.
जी,
நான் இன்ஸ்பெக்டர் கேல்கருக்கு ரொம்ப கடன் பட்டிருக்கேன். அதை திருப்பி கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். அவர் மாதம் மாதம் எவ்வளோ சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாரோ அதை நான் எப்படியாவது கொடுத்துட்றேன். செல்வா சொல்லு.
வேலு, என்ன சொல்ற?
नहीं चाहिए पैसा, வேணாம்.
அம்மா, இது உங்களுக்கு இல்லை, இந்த பையனுக்கா. சின்ன வயசுல அப்பா கொடூரமாக செத்தா புள்ள என்னெல்லாம் கஷ்டப்படும்னு எனக்கு தெரியும்.
बाबा मर गया।
இந்த புள்ள அந்த கஷ்டத்தை படக்கூடாது. தயவு செய்து மறுத்துடாதீங்க. நான் பட்ட கடனை நான் எப்படியாவது அடைச்சிடுறேன்.